இந்தியா மற்றும் இலங்கையில் ஹைப்ரிட் முறையில் t twenty உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடத்தப்படவுள்ளது. இதற்கான அட்டவணையை ஐசிசி வெளியிட்டுள்ளது. எப்போதும் சூப்பர் எயிட் சுற்றில் குரூப் சுற்றுகளிலிருந்து முன்னேறும் இரண்டு அணிகளை குரூப் பெயர், அதாவது ஏ பி சி டி என குறிப்பிட்டு ஒன்று இரண்டு என அழைப்பார்கள். ஆனால் இந்த முறை எக்ஸ் ஒய் என குறிப்பிடப்பட்டிருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐசிசி இது குறித்து அளித்துள்ள விளக்கத்தில், ப்ரீசீடிங் என்ற முறைப்படி எக்ஸ் ஒய் என எட்டு அணிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதன்படி X one India, X two Australia, X three மேற்கிந்திய தீவுகள், எக்ஸ் ஃபோர் தென்னாப்பிரிக்கா, Y one England, Y two New Zealand, Y three Pakistan, Y four Ilangai என முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இதில் இடம்பெற்றுள்ள அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறாத நிலையில் அந்த அணி இடம்பெற்றுள்ள குழுவில் வேறு எந்த அணி முன்னேறுகிறதோ மேல் குறிப்பிட்ட இடத்தை பிடிக்கும். இவ்வாறு வரிசைப்படுத்த பாகிஸ்தான் அணி இந்தியாவில் விளையாடாதது என்பதே காரணம் என்று ஐசிசி விளக்கமளித்துள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் ஹைப்ரிட் முறையில் t twenty உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடத்தப்படவுள்ளது. இதற்கான அட்டவணையை ஐசிசி வெளியிட்டுள்ளது. எப்போதும் சூப்பர் எயிட் சுற்றில் குரூப் சுற்றுகளிலிருந்து முன்னேறும் இரண்டு அணிகளை குரூப் பெயர், அதாவது ஏ பி சி டி என குறிப்பிட்டு ஒன்று இரண்டு என அழைப்பார்கள். ஆனால் இந்த முறை எக்ஸ் ஒய் என குறிப்பிடப்பட்டிருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐசிசி இது குறித்து அளித்துள்ள விளக்கத்தில், ப்ரீசீடிங் என்ற முறைப்படி எக்ஸ் ஒய் என எட்டு அணிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதன்படி X one India, X two Australia, X three மேற்கிந்திய தீவுகள், எக்ஸ் ஃபோர் தென்னாப்பிரிக்கா, Y one England, Y two New Zealand, Y three Pakistan, Y four Ilangai என முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இதில் இடம்பெற்றுள்ள அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறாத நிலையில் அந்த அணி இடம்பெற்றுள்ள குழுவில் வேறு எந்த அணி முன்னேறுகிறதோ மேல் குறிப்பிட்ட இடத்தை பிடிக்கும். இவ்வாறு வரிசைப்படுத்த பாகிஸ்தான் அணி இந்தியாவில் விளையாடாதது என்பதே காரணம் என்று ஐசிசி விளக்கமளித்துள்ளது.